liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். edappadipalanisamy அவர்களிடம் பேசினாலே போதும், கூட்டணி அமைந்துவிடும், எந்த விதமான ரைடும் அனுப்பி பணிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று பாஜக எம்எல்ஏ ஆன nainarnagendran அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
nainarnagendran வந்து இப்போ முன்னாடி admkல தான் இருந்தாப்புல, போக்குவரத்து இதில் இருந்தார். இப்போ வந்து bjpயில் வந்து அவங்க வந்து இருக்கிறாப்புல. பேசினா போதும்லாம் இல்லை. எடப்பாடி இப்போ வந்து ஒரு போதாக முஸ்லீம்கள் இந்த எஸ்டிபி கட்சி அவங்க கூட கூட்டணியில் இருக்கனால ஒரு தைரியமாக எப்படி நம்ம வந்துடுவோம் சொல்லி அந்த தைரியத்தில் இருக்கிறாரு. இருந்தாலும் bjp சில ரைடுகள்லாம் விட்டு பிடிச்சி பார்க்குறாங்க. கண்டிப்பாக நான் 2026இல் எடப்பாடி bjp கூட மறைமுகமான ஒரு கூட்டணி போகும்.
ஆனா இப்பவே அந்த மறைமுக கூட்டணி எல்லாம் இருக்கதான் செய்யுது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
கண்டிப்பாக இருக்குது. ஆமாம், கண்டிப்பாக bjp கூட மறைமுகமான ஒரு கூட்டணி admk இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அவரை போய் சேர்ந்துக்க வேண்டியது தானே, யாரும் ஆட்சியம் பண்ணலையே. ரைடு யார் பண்ண சொல்கிறா? அவங்களாம் இப்போ சேர்ந்துக்க வேண்டியது தானே. இப்போ இவர் வந்து முதல்ல வந்து annamalai சொன்னார் 20 இடத்துல வந்து டெபாசிட் போகணும்னு சொல்லிட்டு. இப்போ ஏன் 20 இடத்துல டெபாசிட் பண்ணுறதுக்கு ஏன் அவங்க நிற்க மாட்டேங்கிறாங்க? ஈரோட்டில் நிற்க வேண்டியது தானே. எல்லா கட்சியும் சேர்ந்து நிற்க வேண்டியது தானே. எல்லா கட்சியுமே டெபாசிட் இழக்கிற நிலைமை இருக்கிறதால நம்ம கட்சி சொல்கிறாங்க அவங்க திமுக போய். அப்போ nainarnagendran போய் ரைடு பண்ணலாம், நம்ம வந்துடனா போய் கூட்டுக்கிற வேண்டியது, யாருமே தேவையில்லையே. நாங்கள் ரைடு பண்ண யாரும் இருக்கிறாங்களா போய்? நாங்கள் தான் கூட வர ஆளை போய் தாராளமாக போய் சேர்ந்துக்கலாம். இப்போ கூட்டணி தானே இருக்கிறாங்க அவங்க. கூட்டணி இல்லைன்னாலும் அவங்க வந்து பேச்சுவார்த்தையில் அப்படி இருக்க தான் செய்கிறாங்க. மக்கள்கிட்ட சொல்கிறது அப்படி, அவங்க உள்ள ரகசியங்களாக இருக்க தான் செய்யுது. ஆமாம், அது எல்லோரும் மக்கள் சந்தேகப்பட தான் செய்கிறாங்க.
அதான் கொச்சையாக சொல்லணும்னா கள்ள கூட்டணின்னுவாங்களே, அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ஒரு கண்ணுக்கு அழகான ஒரு ஒய்ஃப் வீட்டில் இருப்பாங்க. இருந்தாலும் அப்படியே போகும்போது அப்படின்னு ஒரு எட்டு பார்ப்பாங்க இல்லையா, சைடாக சைட் அடிப்பாங்கன்னாங்களே, அந்த மாதிரி இருக்கலாம், சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவங்கள தாக்குறது இல்லையே, bjpயை தாக்காத காரணம் என்ன? திமுக தாக்குது, விடுதலை சிறுத்தை தாக்குது. அடா அதெல்லாம் போங்க, ஒரே ஒரு 2 எம்எல்ஏ வச்சுருக்கிற வேல்முருகன் அவன் கேட்குறான் இல்லையா, அப்போ உங்களுக்கு இல்லை, நீங்கள் பிரதான எதிர்கட்சி தானே. தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத திட்டம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு போடுதுன்னா நீ தமிழ்நாடு அரசு கூட கை கோத்து நீங்கள் அப்போ அண்ணன் தம்பி பங்காளி சண்டை ஒதுக்கி வச்சுட்டு அடுத்த ஊருக்காரன் வரான்ல, அப்போ நீங்கள் ரெண்டும் ஜாயின் பண்ணி அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் இல்லையா? அந்த எதிர்ப்பு தெரிவிக்காதனால இவங்க கள்ள கூட்டணி இருக்குதுன்றத நான் ப்ளஸ் நாடும் அறியும்னு நினைக்கிறேன்.
ஏங்க அவங்க வந்து இன்னும் ஒன்று சொல்லப்போனால் admk டிஎம்கேயா உலக சரித்திரமாக ஆகிப்போச்சு.
சரிங்களா? சாஞ்சா அங்கிட்டு சாஞ்சா அங்கிட்டு. என்ன அந்த அம்மா கட்சி வளர்த்தாங்க, அம்மா வளர்த்தாங்க, வளமுறையாக வந்து பின்னூரி வந்து 2 பேரும் வந்தாங்க. சின்னம்மா இருக்காங்க, ஏதோ வருவாங்க. அதுக்காண்டி இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடாது. அதுக்காண்டி இவர் வந்து சொன்னால், இவர் உட்காந்து சொன்னால் யாரும் வருவாங்களா? இவங்களை போல் அவங்க எல்லாமே படித்தவங்க தான், அவங்களும் இருந்தவங்க தான். சட்டத்தில் எல்லா சட்டங்கட்டங்கள்லாம் எல்லாம் தெரியும். என்னென்ன வகுத்தம்ன்றது அவங்களுக்கும் தெரியும், இவங்களுக்கும் தெரியும். எதுனாலும் சும்மா பேசுவாங்க. எதுனாலும் பேசுகிறேன்னா இவருக்கு என்ன தெரியும்? இல்லை இவருக்கு என்ன தெரியும்?
அதிமுக வந்து இப்போ ரொம்ப பலவீனமாக இருக்குது. அதிமுக எல்லா கட்சியும் ஒரு கிள்ளுக்கிரையாக தான் பார்க்குது. ஏன்னா தலைமை இல்லை அதிமுகவுக்கு. ஒன்றிணைந்து அதிமுக இல்லாதனால ரொம்ப பலவீனமாக இருக்குது. அதை வந்து எடப்பாடி புரிஞ்சிக்க மாட்டாரு. nainarnagendran பேசுகிறது வந்து அது ஏற்கனவே அவங்க ரைடு விட்டு தான் பணி வச்சுருந்தாங்க. மோடி கால 4 வருஷம் ஆட்சியே வந்து மோடியோட தயவில் தான் ஆட்சியே முடிஞ்சுச்சு. அது இல்லைனாக்கா அது ஆட்சியே எடப்பாடி நடத்திருக்க முடியாது. செந்தில் ராஜேந்திர பாலாஜி வந்து என்ன சொன்னார், மோடி தான் எங்கள் தாடினார். அப்புறம் வந்து எடப்பாடி மேலே நிறைய வழக்குகள் இருக்குது. அந்த வழக்கெல்லாம் விசாரிக்காம வந்து பாஜக தான் காப்பாத்துச்சு. இப்போ nainarnagendran சொல்கிறது வந்து தப்பு கிடையாது, உண்மையை தான் சொல்லிருக்காரு அவர்.
இது எப்படி பார்க்குறேன்னா, அவங்க அதிமுகவோட பலவீனம் தான் அதில் தெரியுது. ஏன்னா ஒரு எப்படி சொல்கிறது, தமிழகத்தில் வெற்றியாகாத ஒரு கட்சியே வந்து அவங்கள வந்து இன்னும் சின்னதாக நினைக்கிறாங்கன்றது வந்து வருத்தத்தக்க விஷயமா இருக்குது. இது எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு மிகப்பெரிய அவமானத்தை தேடித்தர. ஏன்னா மிகப்பெரிய வெற்றியான ஒரு மிகப்பெரிய கட்சி அது. அதை வந்து இன்னொரு ஒருத்தர் வந்து இதுக்கு என்ன சொல்லுவாங்க, பேசினாலே கூட்டணிக்கு பேசினாலே போதும் அவங்களே வந்துடுவாங்கன்னு சொல்லி சொல்கிறது வந்து வெக்கக்கேடு. அதிமுகக்காரங்களுக்கு வெக்கக்கேடாக தான் இருக்கு பார்க்குறோம்.
மறைமுகமாக பயமுறுத்துன்றதை பார்க்குறேன். ஆமாம், பின்ன அவங்க கூட்டணி இருக்கிறது தமிழ்நாட்டில் admk பெரிய கட்சி ரெண்டாவது, முதல்ல இது திமுக, ரெண்டாவது இது, மூணாவது காங்கிரஸு, நாலாவது கட்சி வந்து இவங்களை மிரட்டி இது பார்த்து ஏதாச்சும் வலைக்குள்ளே சிக்க வைக்கலான்னு ஐடியா பண்ணுறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, தப்பு செஞ்சிருந்தா ஆமாம் சாமின்னு போட்டு அவங்க காலில் விழுந்துருவாங்க. இல்லைன்னா உன்னால் முடிஞ்சது பாரு, நான் எங்களுக்கும் வக்கீல் அணி இருக்குது, நாங்களும் பார்க்குறேன்னு சொல்லி தில்லா இவங்க பேசணும்.
அது எப்படிங்க ஏற்றுக்குருவாங்க? பாஜகவோட போய் யார் கூட்டணியாக போவா? அது அவங்களா சொல்லிக்கிற வேண்டியதுதான். பாஜகவில் வந்து இவங்க வந்து போவாங்க வருவாங்கன்னு அவங்களா நினச்சிக்கிறாங்க. அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. அதெல்லாம் இனிமேல் எதுவுமே அதெல்லாம் முடியாது. அவங்களே இன்னும் ஒன்று சேர்றதுக்கு முடிவு பண்ணல. அவங்க ஒன்று சேர்ந்தாதுள்ள எதிர்கட்சி ஆப்போசிட் கட்சி ரெண்டே தான், திமுகவா ஏடிஎம்கேயா ரெண்டு தான். இதில் ஊடால இருந்தாலும் சில்லறையெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்குங்க. நான் அங்கே கூட்டத்தை கூட்டுறேன், நான் இங்கே மாநாடு போகிறேன், இங்கே நான் கூட்டத்தை கூட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. செருப்பு இல்லாமல் நடக்கிறேன், எல்லாம் சொல்லுவாங்க, சொல்லிட்டு போகிறாங்க. யாருக்கு என்ன இது இருக்குது? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
கூட்டணி வந்து இப்போது அவங்க கூட்டணி எப்படி வரும்னு தெரியல, சொல்ல முடியாது, நம்மளால் கருத்து சொல்ல முடியல. எத்தனை கூட்டணி வந்தாலும் திமுக ஸ்ட்ராங்காக இருக்குது.
ரைடெல்லாம்
தலைவர் வந்து இப்போது தமிழக முதல்வர் வந்து 200 சீட்டு வரும்னு சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி கூட 4 சீட்டு 3 சீட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் மக்கள் உற்சாகமாக இருக்கிறாங்க. அதையும் தலைவர் சொன்னையும் தாண்டி வரும். ஆமாம், நிச்சயமாக வரும்.
ஏடிஎம்கெல்லாம் கூட்டணியே இனிமேல் போனாலுமே கொண்டாலுமே இவங்க கூட்டணியாக இருக்க பாருங்க இருக்கணும். முதல்ல அதிமுக முதல்ல கூட்டணியாக இருந்தால் தான் இனிமேல் எந்த கட்சிக்கு இவங்க போக முடியும்.
அதிமுக போல
அதிமுக வந்து அம்மா எப்படி வகுத்து, தலைவர் எம்ஜிஆர் வந்து எப்படி வகுத்து விட்டு போனாரோ, அம்மா வகுத்து விட்டு போச்சோ, சின்னம்மாவை கூப்பிட்டு வச்சு எல்லாமே எல்லாம் சேர்ந்து இவங்க ஒற்றுமையாக இருந்தால் தான் இவங்கள யாரும் கூப்பிடுவாங்க. இல்லைன்னா அதவே பிச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான். எங்கே போகணும்? திமுக தான் வரணும். முன்னாடி திமுகவா காங்கிரஸான்னு இருந்துச்சு. இப்போ ஊடால வந்து இந்த கட்சி இவர் வந்தார். இப்போ இதை வந்து அந்த லட்சம் ஆக்கிவிட்டாங்க. யார் இப்போ நிரந்தரம் சொல்லுங்கள் அதில் ஏடிஎம்கேல? ஆ, இன்னமும் சொல்ல போனால் சின்னம்மாவனா சொல்லலாம். சின்னம்மாவுக்கு இன்னும் பவர் இருக்குது. கேஸை போடுறா போடு, கேஸை தானே போடுவேன், கேஸை பார்த்துட்டு போகிறாங்க.
கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு மிரட்டல் தான். இது nainarnagendran மிரட்டி விட்டாலாம் எடப்பாடி அசைய மாட்டாருன்னு வைங்க. மேல் இடத்துலேருந்து ஐடி ரைடு வந்தால் மட்டும்தான் அவங்க கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா அவங்க செஞ்சுருக்க ரோடு இந்த கான்ட்ராக்ட் விட்டதெல்லாம் வந்து எடப்பாடி அவங்க ரிலேஷனுக்கே விட்டுருக்காரு. அது ஒரு புடி அவங்கக்கிட்ட ஃபைல் இருக்குது. யாருக்கிட்ட? bjp கிட்ட. ஒன்றிய அரசுக்கிட்ட போய் அந்த ஃபைல் மாட்டினதுனால இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இல்லைன்னா எடப்பாடி இன்னும் ஸ்ட்ராங்காக இருப்பார், நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இருப்பார். பிடி அவருக்கு அவங்க கையில் இருக்கிறதுனால அவரால் எதுவும் செய்ய முடியலை. அவ்வளோ.
இந்த ஆக்சுவலாக வந்து bjp கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடிக்கு மட்டும்தான் விருப்பம் இல்லை, சாரி ஜெயக்குமாருக்கு தான் விருப்பம் இல்லை. எஸ்பி வேலுமணி எம்பி எலெக்ஷன் முடிஞ்சோட என்ன சொன்னார்? bjp கூட கூட்டணி இருந்தாக்க நாங்கள் ஒரு 25 சீட்டு ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு பேட்டி கொடுத்தார் எஸ்பி வேலுமணி. அப்படி பார்க்கும்போது bjp கூட அவங்க தொடர்பு தான் இருக்காங்க. அதனால தான் வந்து பாருங்கள் விஜயபாஸ்கர் கேஸ் நேற்று வந்து விடுதலை பண்ணாங்க. அதனால வந்து bjpயும் அதிமுகவும் மறைமுகமாக அதிமுக bjp கூட்டணியில் இருக்குது. 2026 எலெக்ஷனில் அது வெட்ட வெளிச்சமாக தெரியும். கூட்டணி அமையும், கண்டிப்பாக தான் அமையும், கூட்டணி தான் அமைவாங்க.
ரைடு கண்டிப்பாக bjp, அதாவது எடப்பாடி ஒரு முதல்ல ஸ்டாண்டர்டாக இருக்கிறார். ஏன்னா ஜெயக்குமார் எடப்பாடி வந்து இப்போ ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாகவே இருக்கிறாங்க. இப்போதைக்கு நாங்கள் எதுவும் பேச மாட்டோம். 2026 எலெக்ஷன் கிட்டத்தில் நாங்கள் எதாக இருந்தாலும் வெளியே விடுவோம்னு சொல்லிட்டு அந்த மறைமுகமான ஒரு தொடர்பில் bjp கூட இருக்கிறாங்க. கண்டிப்பாக இருக்குது. bjp கூட admk கண்டிப்பாக கூட்டணி போவோம். ஆனால் திமுக தான் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னு கேட்டால் திமுக தான் இன்றைக்கி வல்ல ஒரு கட்சி, பெரும்பான்மையான மக்கள் இடத்துல நல்ல பேர் எடுத்திருக்குது. இன்னொன்று, இப்போ வந்திருக்க ஓட்டு வித்தியாசம் வராது, கம்மியான ஓட்டு வித்தியாசத்தில் ஆட்சியை பிடிக்கும் கண்டிப்பாக. எதிர்கட்சி யார் வருவாங்கன்றது தெரியாது. ஏன்னா இப்போ விஜய் வேறு உள்ளே வந்திருக்காரு. அதனால் எதிர்கட்சி விஜயா எடப்பாடியான்றது அப்போல தான் தெரியும். அதுவும் மோடி கையில் தான் இருக்குது அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையும்.
இல்லை, அதிமுக சொல்லாது, அவங்க ஒன்றா பீத்திக்கலாம், பிஜேபிக்காரன் ஒன்றா பீத்திக்கலாம்.
இவங்க சொல்ல மாட்டாங்க. ஏற்கனவே இவங்க அடி விழுந்ததெல்லாம் அவங்க கூட கூட்டணி இருந்தனால தானே நல்லா உணர்ந்துருக்கிறாங்க. அதனால் சான்ஸ் இல்லை. அப்படி இவங்க சேர்ந்தாங்கன்னா இப்போ 60ன்றது ஒரு 16ஓ 6ஓ ஆகலாம். அவங்க கூட ஜாயின் பண்ணாங்களா இந்த முறை ஏற்றுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யக்கூடிய சட்டத்திட்டங்களை ஏற்றுனாங்கன்னா அப்புறம் இவங்க அதில் ஜாயிண்ட் ஆயிடுறாங்க இல்லையா? தனிப்பட்ட நம்ம தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டம் நல்ல திட்டம் வர்றதுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. கெட்ட திட்டம் வரணும் போது நீங்கள் எதிர்ப்பு தெரிவிங்க. திமுக எதிர்ப்பு தெரிவிக்க, எல்லா கட்சியும் எதிர்ப்பு தெரிவிக்குது இல்லை. தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி கூட அவங்க கூட எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் தெரிவிக்க மாட்டேன்றீங்களா? அந்த மாதிரி ஷார்ப்பாக தெரிவிக்கணும். எல்லாம் பயமாக எல்லாம் ஏற்கனவே செஞ்ச தப்பு பொண்டாட்டிக்கு தெரிஞ்ச தொட பொருள் அடிப்பான்ற மாதிரி முன்ன செஞ்ச தப்புக்கு இவங்க பயந்துன்னு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அது அவங்களுக்குள்ள உள் ரகசியம் என்னன்னு தெரில. அவங்க சேரக்கூடிய எப்படியாவது சொல்லி சேர்த்துருவாங்க கூட பார்க்குறாங்க. அது அவங்க ரகசியம் நமக்கு சொல்ல தெரில எப்படின்னு. இவங்களை தமிழ்களை எல்லா கட்சியும் புறக்கணிச்சாங்க இந்த மக்கள். திமுகவை தவிர, காங்கிரஸ் தவிர, கம்யூனிஸ்ட் தவிர எல்லாமே வந்து புறக்கணிச்சிட்டாங்க. அதெல்லாம் அந்த கட்சிகள்லாம் சில ஒத்துழைப்பு கொடுக்கறனால மக்கள் அதுக்கு ஒரு நேரத்தில் ஆதரவு கொடுப்பாங்க. கூட்டணியாக இருக்கறனால அவங்க ஆதரவு கொடுப்பாங்க. மற்ற கட்சி எல்லாமே மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க. யாருமே டெபாசிட் வாங்க மாட்டாங்க நிச்சயமாக.